ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamilyல நீங்களும் ஒருத்தராக நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி என்னன்னா, இந்த சண்டே வந்து சிக்கன் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட ஸ்டைல சிக்கன் சுக்கா பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். அதை வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஆயில் எதுவும் தேவையில்லை நமக்கு. ஏன்னா ஆயில் ஊற்றிட்டோன்னு சொன்னால் நம்ம ஸ்டோர் பண்ண முடியாது. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம செய்யக்கூடிய எல்லாமே வந்து இன்றைக்கே யூஸ் பண்ண மாட்டோம் பண்ணிடுவோமான்னு கேட்டால் கண்டிப்பாக யூஸ் பண்ண மாட்டோம். அதனால ஆயில் ஊற்றாமல் வெறும் வானலில் போட்டு வறுத்துக்கோங்க. கூடவே பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் வர மிளகா, நீட்டி மிளகா இருக்குல்ல, அதான் வந்து காரமாக இருக்கும், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கலருக்காக காஷ்மீரி சில்லி மிளகாவை தான் வேணும்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மசாலா பொடி வறுத்து இடித்து வச்சுக்கோங்க. நம்ம நிறைய டிஷ்ஷுக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு டிஷ்ஷை கேட்டாலும் அதோட ஹைலைட்டே இந்த மசாலாவாக தான் இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு ஏழு எட்டு கிராம்பு ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே இந்த அளவுக்கு இது வந்து சுருள் பட்டை பட்டை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஏழு மிள ஏலக்காய் ஏலக்காய் வந்து ஒரு ஏழு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாமே சிம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இதை வந்து செஞ்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னு வச்சிங்கன்னா நமக்கு வந்து மஷ்ரூம், காலிஃப்ளவர் அந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ்க்கு வந்து இதை பண்ணலாம். சிம்பிளாக பண்ண மாதிரி இருக்கும், பட் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கடைசியாக வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். ஜீரகம் ஆட் பண்ணோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா டக்குன்னு ஜீரகம் கரிஞ்சிரும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இந்த சிக்கன் சுக்கா பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சிடலாம். பாத்திரத்தை நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ரொம்ப அதிகமாக ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு எப்போ நார்மலாக சம சமைக்கிறதுக்கு எப்படி ஊற்றுமோ அது மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ வந்து கடுகு அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க வேண்டாம். டேரெக்டாக வந்து சிக்கன் க்ளீன் பண்ணி வச்ச சிக்கன் அந்த சிக்கனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சிக்கன் எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் ஆகுற மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க.
சிக்கனுக்கு வந்து வேகிறதுக்காக தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண வேண்டாம். நம்ம சுக்காங்கிறதுனால வந்து நமக்கு நிறைய தண்ணி சேர்த்துட்டோம்னா சிக்கன் சீக்கிரமாக நல்லா வெந்துடும். அப்புறம் வந்து உடைய ஆரம்பிச்சிடும். அதனால இந்த சிக்கன்லேருந்து வரக்கூடிய தண்ணியே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா பரட்டி விட்டதுக்கு அப்புறமா மூணு பச்சை மிளகாவும் இந்த மாதிரி கட் உடச்சி சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு ஃப்ளேவருக்காக தான். சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு வருது பாருங்க. இப்போ இந்த ரெசிபிக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்க்க வேண்டிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இவ்வளோ தான். இப்போ நல்லா சிக்கன்லாம் தண்ணி விட்டு வந்திருக்கு. நல்லா வந்து சிக்கனை ரொம்ப போட்டு கிளறிடக்கூடாது, பிஞ்சு போயிடாத அளவுக்கு ஓரளவுக்கு சின்ன சின்ன பீசஸாகவே கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ நம்ம ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரமாக நமக்கு எல்லா பீசஸ்லையும் நல்லா வந்து அந்த மிளகாய் தூள்லாம் பிடிச்சிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாக ரெடி ஆயிரும். அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெந்துருச்சு சிக்கன். இப்போது இந்த கொஞ்சமாக தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த டைம்லையே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து சிக்கன் குக் ஆகிருக்கிற டைம்லையே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரைச்சி வச்சுருக்கிற மசாலா அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு டார்க் கலர் கொடுத்துட்டு பார்த்தீங்களா. நம்ம அந்த அளவுக்கு பொறுமையாக பார்த்து வறுக்கணும். ஹை ஃப்ளேம் வைக்காமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொறுமையாக வறுத்தீங்கன்னா கருகாமல் இந்த அளவுக்கு நல்லா டார்க் கலரில் வரும் நமக்கு. அப்போ தான் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், பார்க்கறதுக்கு இப்போவே சாப்பிட்றலாம் போல இருக்கும். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த டைமில் நான் என்ன பண்ணுறேன்னா, எனக்கு வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, நாங்கள் கொஞ்சம் காரம் தூக்கலாக போடுவோம் அப்படிங்கிறத தனி மிளகாத்தூள் வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரத்தை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதான் நமக்கு. கடைசியாக வந்து நான் வந்து எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இறக்குவோம் தெரியுமா, அடுப்பை ஆஃப் பண்ண போகிற டைமில் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு, அதனால நான் சொல்கிறேன். இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்து பரட்டி வச்சுக்கோங்க. அந்த வெங்காயம் வந்து அந்த சிக்கனோட சூட்டில் வெந்துடணும். அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஆக்சுவலாக எங்கள் வீட்டுக்கு இன்னைக்கு ஒரு விருந்துக்காரங்க, அதாவது கெஸ்ட் வந்தாங்க, அவங்களுக்காக தான் பண்ணேன். அவங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.